அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியினுடைய தாக்கம் புயல் கரையை கடந்து விட்டாலும் கூட அது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விளைவுகள் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியையும் உட்கட்டுமானங்களில் மிக பாரிய சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கை தனித்து மீண்டு வர முடியுமா என்று கூறும் அளவுக்கு இந்த நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு சர்வதேச உதவிகள் இல்லாமல் அல்லது பன்னாட்டு உதவிகள் இல்லாமல் இழக்கப்பட்ட கட்டுமானங்களையும் இழக்கப்பட்ட உட்கட்டுமான அனைத்து துறைகளையும் மீள கட்டியெழுப்ப முடியுமா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் தற்போது இலங்கை அரசு அவசரமான பல்வேறுபட்ட எச்சரிக்கைகளை மக்களுக்கு மீண்டும் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து கொழும்பில் களனி கங்கையின் உடைய நீர்மட்டம் சற்று குறைந்திருப்பதான ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்நிலையில் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் அது தொடர்பான முழுமையான நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்று வெளியிடப்பட்டிருக்கும் இறுதி அறிவிப்புகளின்படி டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எழுபத்தி ஐந்தை கடந்திருப்பதாகவும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் வரை காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் மக்கள், பதினோரு லட்சம் மக்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். காணாமல் போனவர்களின் உடைய பதிவுகள் கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற மலையக பகுதிகளில்தான் மிக அதிகமாக இருக்கின்றது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இலங்கையை பேரழிவுக்கு ஏற்படுத்திய இந்த புயல் ஏற்படுத்திய தாக்கங்கள் சாதாரணமாக இலங்கையால் கடந்துவிட முடியாதவை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தற்போது செய்கையில் இருக்கக்கூடிய, அதாவது தினமும் மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஆறு லட்சம் ஹெக்டேர் பயிர்ச்செய்கை நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. விவசாய நிலங்களின் அழிவில் கிழக்கு மாகாணம் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் மிக மோசமான பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. அதேபோல நுவரெலியா, பதுளை மாவட்டங்களின் காய்கறி பயிர்களும் அழிந்துவிட்டபடியால் காய்கறிகளின் விலை மிக பெரிய அளவில் உயர்வடைந்திருக்கின்றது. வெள்ளத்தில் பல பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. பல பகுதிகளில் மின்சார வலையமைப்புகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றன. இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட வீதிகள் அழிவடைந்துள்ளது. பல தொழிற்சாலைகள் இன்னமும் நீரில் மூழ்கியுள்ளது. இவ்வாறாக அழிவுகளின் பட்டியல் அதிகரித்து செல்லும் சூழ்நிலையில் அனுர அரசாங்கத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக, சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் நாடு கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து, நாட்டில் ஏற்பட்ட பின்னடைவுகளிலிருந்து மீண்டு வரும் சூழ்நிலையில் மீண்டும் இவ்வளவு உட்கட்டுமானங்களையும் வீதிகளையும் பாலங்களையும் தொழிற்சாலைகளையும் இழந்து போன பொருளாதாரத்தையும் மீள கட்டியெழுப்புவதற்கு பல பில்லியன் டாலர்களும் மிகப்பெரிய அளவிலான மனித வளமும் மிகப்பெரிய அளவிலான தொழில்நுட்ப சாதனங்களும் தேவைப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே சர்வதேச உதவிகள் இலங்கைக்கு நிச்சயமாக தேவைப்படும் என்று தெரிவிக்கப்படும் சூழ்நிலையில் பன்னாட்டு நன்கொடையாளர்களை இணைப்பதற்கான ஒரு திட்டத்தை இலங்கை அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதும் பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்து பேரிடர் காரணமாக இலங்கையில் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவங்களா மாவட்டங்களாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்கள் பதிவாகி இருக்கின்றன. கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை போன்ற மாவட்டங்களிலேயே அதிக அளவிலான பாதிப்புகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் மட்டும் இன்றைய நிலவரப்படி நூற்றி முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது கண்டி மாவட்டத்தில் மட்டும் நூற்றி முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் நூற்றி எழுபத்தி நான்கு பேர் காணாமல் போயிருப்பதாக கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு வீடுகள் கண்டியில் முழுமையாகவும் நான்காயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு தீரமான செய்தியாக, மத்திய மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளில் சடலங்கள் குவிந்து காணப்படுகின்றன. ஆனால் அங்கு சடலங்களை பாதுகாக்கக்கூடிய குளிரூட்டிகளுக்கு தேவையான மின் சரியான முறையில் இல்லாத காரணத்தினால், மின்தடை காரணமாக உடல்கள் மோசமடையாமல் பாதுகாப்பதில் வைத்தியசாலை வட்டாரங்கள் மிகப்பெரிய சிரமத்தை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இந்த உடல்கள் மோசமான நிலைக்கு செல்லாமல் உறவினர்களிடம் ஒப்படைக்க அரசு மிகப்பெரிய அளவில் முயன்று வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இந்த நேரத்தில் விசாரணைகளுக்கான மரண விசாரணை அதிகாரிகளை கண்டுபிடிப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள், நோயாளர்கள், சுகாதாரத்துறை ஊழியர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலர் அந்த பிரதேசங்களை விட்டு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அதிலும் ஒரே நேரத்தில் பல நூற்றுக்கணக்கான சடலங்கள் குவிந்திருக்கும் சூழ்நிலையில் பல இடங்களில் வேறு மாவட்டங்களில் இருந்து சட்ட வைத்திய அதிகாரிகளையோ மரண வைத்திய விசாரணை அதிகாரிகளையோ கொண்டு வர முடியாத அளவுக்கு பாதைகள் சீர்கெட்டு போயிருக்கின்றன. பல பாதைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மரண விசாரணை நடத்துவது எவ்வாறு, சடலங்களை எப்படி ஒப்படைப்பது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் குவைந் குவிந்து கிடக்கும் சடலங்களை விரைவாக அந்த உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்குரிய நடவடிக்கைகளை தாம் மேற்கொண்டு வருவதாக அரசு தெரிவித்திருக்கின்றது. அதிலும் கண்டி, பதுளை, நுவரெலியா மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலான நிலைக்கு மாறியிருக்கின்றது. இந்த மாவட்டங்கள் தான் மிக கடுமையாக பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களாகவும் மாறியிருக்கின்றது என்ற ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. பதுளை மகியங்கனை சாலையில் பாரிய அழிவு ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நிலச்சரிவு வெள்ளம் கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய பின்னர் வெள்ள நீர் ஓரளவுக்கு வடிந்திருக்கின்றது. எனவே இந்த பிரதேசங்களுக்கு மீண்டும் மக்கள் செல்லும்போது அந்த பகுதிகளில் வசித்தவர்கள் தாங்கள் செல்லும்போது கண்ட காட்சிகளை காணொலியாக எடுத்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கே மிகவும் துயரமாக இருக்கின்றது. அவர்கள் வாழ்ந்த வீடுகள், அவர்கள் பயன்படுத்திய வீதிகள், அவர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதும் பாதி சேதமடைந்து சேதமடையாமல் இருப்பதும் அழிவடைந்திருக்கக்கூடிய காட்சிகள் மிக பெரிய அளவு பிரளயத்தின் பின்னர் தங்களுடைய கிராமங்களை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் கண்ட காட்சிகள் வீடியோவாக வெளியாக இருக்கின்றது. அவற்றை நீங்கள் பார்க்கும்போது அந்த சேதத்தின் அளவை நீங்கள் நினைத்து பார்க்க முடியும். அதேபோல பசறை மற்றும் பதுளை இணைக்கும் சாலையை விரைவாக மீண்டும் திறப்பதற்கு இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் இணைந்து சுத்தம் செய்து குடியிருப்பாளர்கள் மற்றும் அவசர சேவைகளுக்கான பாதுகாப்பான அணுகலை மீட்டெடுப்பதற்கான கடின முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல பலருடைய வாகனங்கள், பலர் தொழில் செய்யக்கூடிய பேருந்துகள் மழை காரணமாக வெள்ள நீரில் மூழ்கி இருந்தன. வெள்ள நீர் வற்றி இருக்கும் சூழ்நிலையில் அவர்களுடைய பேருந்துகள், தினமும் சேவையில் ஈடுபடக்கூடிய பேருந்துகளின் நிலைகள் மிகவும் மோசமாக தண்ணீரில் மூழ்கிய பின்னர் வெளித்தெரியக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான நேரத்திலே நாடு சிக்கியிருக்கும் சூழ்நிலையில் இலங்கை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா தெரிவித்ததைப் போல இந்த சின்னம் சிறிய தீவு கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் இந்த வெள்ள பாதிப்புகளில் ஏற்பட்டவர்களை மேலும் பாதிப்புக்குட்படுத்துவது மட்டுமல்ல, மீட்பு பணிகளிலும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு சில முட்டாள்தனமான மக்களினுடைய நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சாரப்பட இந்த அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. அனர்த்த பகுதிகளுக்கு வேடிக்கை பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்திருக்கின்றது. இவெல்லாம் ஏற்பட்டால், மண்சரிவு ஏற்பட்டால் உடனடியாக அந்த பகுதிக்குள் குழுமமாக சென்று அதன் பின்னர் வேடிக்கை பார்ப்பது தற்போது மிக மோசமான ஒரு நிலையாக இருக்கின்றது. லொலுமிட பாலத்திற்கு அருகே இலங்கை இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் அவசரமாக தரையிறங்க முயன்ற போது அங்கிருந்து வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த பொதுமக்கள் காரணமாகவே அந்த வீதியில் ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாமல் ஆற்றுக்குள் தரையிறங்கி ஒரு விங் கமாண்டர் அந்த விமானி நிர்மல் சியாம்பலப்பட்டி உயிரிழந்தார் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. எனவே அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை மீட்பு பணியில் ஈடுபடுபவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் ஏற்படுத்தாமல் இருக்க நீங்கள் புதினம் பார்ப்பதை சற்று தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது அந்த மீட்பு பணிகள் முடிவடைந்த பின்னர் அந்த இடங்களை பார்வையிட முடியும் என்பதுதான் முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதே போல பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் ட்ரோன்களை பறக்கவிட்டு வீடியோக்கள் எடுப்பதை முழுமையாக தவிர்க்குமாறு இலங்கை விமானப்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரோன்கள் பறப்பது மீட்பு பணிகளுக்காக வரும் ஹெலிகாப்டர்களின் பாதைகள் மற்றும் சமிக்கைகளுக்கு தடையாக அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்களை பறக்கவிடப் போகின்றவர்கள் அதன் தொலைபேசி இலக்கங்கள் மூலம் முன்னரே தகவலை தெரியப்படுத்திவிட்டு பறக்க விடுங்கள். அல்லாது விட்டால் அந்த இடத்தில் ஒரு ஹெலிகாப்டர் வரும் பொழுதோ வேறு நடவடிக்கைகளின் போதோ ட்ரோன்கள் பறப்பது மீட்பு பணிகளுக்கான ஹெலிகாப்டர் பாதைகளில் மிகப்பெரிய அளவில் சிக்னல் தடைகளை ஏற்படுத்தும் என்ற செய்தியும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல களனி கங்கையினுடைய நீர்மட்டம் சற்று குறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கொழும்பு மாவட்ட மக்களுக்கு சற்று ஆறுதலான ஒரு செய்தியாக இருந்தாலும் முழுமையாக களனிகங்கையொட்டி இருக்கக்கூடிய தாழ்நிலப்பகுதி மக்களுக்கான எச்சரிக்கைகளோ அல்லது பாதிப்புகளோ இன்னமும் முற்றாக விடுபட்டதற்கான அறிவிப்புகள் வெளிவரவில்லை. அதேபோல மகாவலி கங்கையை அண்மித்த பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு நீடித்திருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. எனவே மகாவலி கங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய அண்மித்த பகுதிகளில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த பகுதிகளை விட்டு வெள்ளம் தொடர்பான எச்சரிக்கையால் யாராவது இடம்பெயர்ந்து நலன்புரி நிலையங்களில் இருந்தால் நீங்கள் அந்த இடங்களை விட்டு மறு அறிவித்தல் வரை மீண்டும் அந்த பகுதிகளுக்கு வந்துவிட வேண்டாம் என்பதுதான் மிக முக்கியமான அறிவிப்பாக இருக்கின்றது. அடுத்து வெலிக்கடை சிறைச்சாலையில் உள்ள பெருந்தொகையான கைதிகள் இன்றைய தினத்திற்கான தங்களின் மதிய உணவு எங்களுக்கு வேண்டாம், அந்த உணவை தவிர்த்து கொழும்பு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த உணவை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அதனை அடுத்து வெலிக்கடை சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவை சேர்ந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு கைதிகள் சிறைச்சாலை நிர்வாகத்திடம் விடுத்த கொண்டுகளின் அடிப்படையில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மதிய நேர உணவுக்கான எழுநூற்றி ஐம்பது கிலோ அரிசி, ஐம்பது தேங்காய் பால் மாப்பொதிகள், நூறு கிலோ கொண்டைக்கடலை, நூறு கிலோ கவுப்பி, பத்து கிலோ பயறு, அறுபது கிலோ சோயாமீட், நூறு கிலோ சீனி, பத்து கிலோ தேயிலை, பத்து கிலோ மிளகாய்த்தூள், முப்பது கிலோ உப்பு மற்றும் நூறு கிலோ பருப்பு உள்ளிட்ட உலருணவுப் பொருட்களை கைதிகள் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். தங்களுடைய ஒரு நேர உணவை அவர்கள் தவிர்த்து வெள்ள நிவாரண பணிகளுக்காக நன்கொடை கொடுத்திருக்கின்றார்கள் என்று ஒரு உருக்கமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்கள் சிறைகளில் இருந்தாலும் கூட பல்வேறுபட்ட குற்றங்களுக்காக அவர்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து தங்களால் முடிந்த உதவியை கொழும்பு மாநகர மேஜரிடம் வழங்கி இருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இறுதியாக இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் ஏற்கனவே இலங்கை முப்படையினருடைய மீட்பு பணிகளுக்கு உதவியாக இந்தியாவினுடைய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் இங்கு களத்தில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேபோல் பாகிஸ்தான் நாட்டினுடைய ஹெலிகாப்டர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. இவற்றுக்கு மேலதிகமாக சில பகுதிகளில் மலை உச்சி பிரதேசங்கள், மிக மோசமான சேற்று பகுதிகள், இலங்கை இராணுவத்தினிடம் சில உபகரணங்கள் இல்லாத பிரச்சனை, மிக அதிநவீனமான உபகரணங்கள் மூலம் சென்றடைய முடியாத பகுதிகள் இருப்பதால் சில இடங்களில் காணாமல் போனவர்களை மீட்க முடியவில்லை, உயிரிழந்தவர்களின் சடலங்களை மீட்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்திய இராணுவத்தினுடைய சிறப்பு கமாண்டோ படையணி ஒன்றும் அவசரமாக இலங்கைக்கு வருகை தந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர்களும் நாளை முதல் இந்த முப்படையினருடன் இணைந்து அதி சிக்கல் தீவிரமடைந்திருக்கக்கூடிய பிரதேசங்களில் காணாமல் போனவர்களை மீட்பதற்கும் சடலங்களை மீட்பதற்கு நடவடிக்கைகளில் இணைந்து கொள்வார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல இலங்கையின் தற்போதைய மிக கடுமையான நெருக்கடி நிலையில் இலங்கை மக்களுக்கு அவசரமாக உதவுவதற்காக சீனா ஒரு மில்லியன் டாலர் உதவிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல ஜப்பானும் தங்களுடைய உதவிகளை வழங்கியிருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டன் நாடும் தங்களுடைய உதவிகளை, முதற்கட்ட உதவிகளை வழங்கியிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஜப்பானிலிருந்து சிறப்பாக பயிற்றுவிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் குழு இன்னும் ஒரு சில நாட்களில் இலங்கை வந்து இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவையாற்றப் போகின்றார்கள் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. மாலைதீவில் இருக்கக்கூடிய இலங்கையர்கள் சமூகமாக ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவில் இலங்கை மக்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிதியை திரட்டி ஏறக்குறைய ஒரு லட்சம் டாலர் உதவித்தொகையை இலங்கை தூதரகம் ஊடாக வழங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களால் முடிந்தவரை, உங்களுக்கு முடிந்தவரை நீங்கள் அவர்களுக்கு இந்த இக்கட்டான நேரத்தில் உதவ வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது. காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தில் மாள பெரிது என்ற வள்ளுவன் வாக்கை நீங்கள் நினைவில் கொண்டு அனைவரும் மனிதநேயத்துடன் செயற்படுவோம். நன்றி.